அழகுடா அழகுடா கலிங்கப்பட்டி அதிர்துங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தரி கலிங்கப்பட்டி அதிர்தி அதிர்தி சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குதேப்பா. முடிச்சுப்பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகு ஒரு கட்டில் போன்ற ராஜா மாடுப்பா. ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல பரிசா போடுறான்.
மஞ்சள்
அருமையான மாடு. எஸ் எஸ் ஒன்று ஆரோக்கியம் சிறப்பா ஒரு கட்டில் பா.
சூப்பர்
மாடு சூப்பர் மாடு. ஏ கே எஸ் பூமாரன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். ஆனா எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில் பா. அழகுடா அழகா கலிங்கப்பட்டி அதிர்துங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி கலிங்கப்பட்டி அதிர்தி அதிர்தி. அம்மா மாடு மாடு வெட்டி ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
மாட்டுக்கார பின்னாடி போகணும்.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சொல்லும் டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குதேப்பா. மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடு. மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். மாட்டோட ஓனரை மாடு வந்து ஒரு இடி இடிச்சு பிடிச்சுங்க. அந்த கருப்பு டீச்சர் என்ன கோபமோ தெரியல, அவனை மட்டும் இடிச்சுக்கிட்டு இருக்கு. மாடு பிடிச்சுப்பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகு ஒரு கட்டில் ராப்பூசல் செல்வமணி மலர் மாடு. ஆத்தரியத்தை நொறுக்கி இருக்கிற மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்டு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விலகும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் இருப்பான். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் முடிச்சுப்பாரு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாந்துறை கருப்பு நினைவாக மாந்துறை போன்ற ராஜா மாடுப்பான்.
கொஞ்சம் பின்னாடி போனேன்.
ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல பரிசா போடுறான்.
மஞ்சள் போடாதப்பா, மஞ்சள் போடாத.
மாட்டோட ஓனர் நீங்களாம் என்ன என்ன அர்த்தம்? ஏ மாட்டோட ஓனர் அண்ணே தம்பி சரி. ராஜாருக்கு ஒன்றபடி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கெஞ்சிரி காதுல வாங்க பிரதர். நல்ல மாடு கூப்பிட்டுட்டே இருக்கும், காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி ப்ரொபசர் சண்முக மாடுப்பா.
மாடு வெட்டி போட்டுருப்பா.
திருச்சி பள்ளப்பட்டி ப்ரொபசர் சண்முக மாடு. மாடு வெட்டிப்பட்டு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில்.
அந்த கைத்தை அறுத்து விடுப்பா. ஏய் கைத்தை அறுத்து விடுப்பா.
ப்ரொபசர் சண்முக மாடு வெற்றி பெற்றது.
இல்லைண்ணா
திருச்சி ப்ரொபசர் சண்முக மாடு வெற்றி பெற்றது. ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு கட்டில். பிடிச்சு பாரு. கே உடையாப்பட்டி வெயிட் பிரிட்ஜ் அருள்ராஜ் சர்பதம் மாடு ஆலம்பட்டி ஸ்ரீபன் மாடு பிடிப்பாரு.
அண்ணா மாட்டுக்கார ஒதுங்கிறேன். அண்ணா மாட்டுக்கார ஒதுங்கிறேன்.
காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு. எஸ் எஸ் நான் ஒன்றிய ஆரோக்கியம் சிறப்பா ஒரு கட்டில் பா.
சூப்பர்
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அரசு அலுவலர்களுக்கு சாப்பாடு ஸ்பான்சர் பண்ண பரிசுகள் வாரி வழங்கிய முன்னாள் சேர்மன் ஆனால் செல்வராஜ் சர்பா ஒரு அண்டாப்பா.
தம்பி வாங்க வாங்க. ரெண்டாம் நம்பரு
விட்டுறா விட்டுறாது. முன்னாள் சேர்மன் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கொடுங்க. மாட்டு கொடுத்துருங்க.
ஒருத்தர் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர். மாடு நல்லா துள்ளி குதிக்குது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் உடல நல்ல மாடு, நல்ல வீரர்ப்பா. அடடே அடடே, களை கட்டுதுப்பா. கலிங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு உண்மையிலே தரமான மாடுங்க, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் ஆரோக்கிய சம்சர் பந்தபடி என் பூலாம்பட்டி செபசியார் கோயில் மாடுப்பா. என் பூலாம்பட்டி செபசியார் கோயில் மாடு. எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளரும் ஒரு கட்டில் புடிச்சுப்பாரு. என் பூலாம்பட்டி எஸ் எஸ் ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் சிறுபந்த மாடு. என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடுப்பா.